Hi Techno Easy Tamil families, நான் உங்கள் Techno Easy Tamil Vijay. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவில் தாங்க நான் இன்றைக்கி உங்களை மீட் பண்ணியிருக்கேன். அது என்ன வீடியோங்க? டைட்டிலே பார்த்துருப்பீங்க. என்னங்க, இன்றைக்கி நம்ம தளபதி நடிச்சு ரிலீஸ் ஆகிருக்கிற த கோட் படத்தோட ரிவ்யூ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்குங்க, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம்னு. அறிக்கையில் சொன்ன மாதிரி தான் இன்னும் 2 படம் தான் நடிப்பேன் கடைசியாக அப்படின்னு சொன்னார். அதில் முதல் படம் தான் இந்த greatest of all time. So சினிமாவை விட்டு போகிற இந்த டயத்தில் தரமான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிருக்காருன்னே வந்து சொல்லலாம். வேறு லெவல் ஒரு விஎஃப்எக்ஸ் லெவல் ட்ரீட்டுங்க அந்த படம். போய் கண்டிப்பாக போய் மொபைல்லலாம் பார்க்காதீங்க அந்த படத்தை, தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சீன் கூட லேக் இல்லாமல் அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து பின்னி இருக்காங்கங்க. இது வந்து நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டீங்க. லியோ படத்துலலாம் வந்து அந்த கேரக்டர் வருவாங்க, இந்த கேரக்டர் வருவாங்க, இவங்க கேமியோ பண்ணுறாங்க, அவங்க கேமியோ பண்ணுறாங்கன்னு சொல்லி ஹைப் ஏற்றி விட்டு ஹைப் ஏற்றி விட்டு கடைசியில் மொக்கையை போட்டுட்டாங்கங்க. ஆனால் வந்து இந்த படத்தில் சில கேரக்டர் தான் வருவாங்க, இவங்க நல்லா பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு இந்தந்த கேமியோ தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி எந்த வித ஹைப்பும் ஏற்றாமல் நார்மல் ப்ரெஸ் மீட்டை தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்படி கொடுத்துருந்துமே வந்து யார் யாரெல்லாம் கரெக்டாக எந்தெந்த இடத்துக்கு தேவையோ கரெக்டாக வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. எந்த வித ஒரு கேரக்டரையும் வந்து குறை சொல்ல முடியாது, எல்லாரையும் வந்து கரெக்டாக படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து இந்த படத்தை வந்து சொல்லலாம். இதுதான் வந்து இந்த படத்துக்கு இருக்கிற முதல் ப்ளஸ் பாயிண்ட். படத்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண எல்லா கேமியோ ரோலுமே இருக்குங்க. நீங்கள் எதையுமே பார்த்து இந்த கேமியோ ரோல் இல்லைன்னு சொல்லிலாம் எதையுமே நீங்கள் ஃபீல் பண்ணி தேவையில்ல. நம்ம விஜயகாந்த் சார் படத்தில் இருக்காங்க, திரிஷா மேம் இருக்காங்க, சிவகார்த்திகேயன் சார் வராங்க, அப்புறம் தோனி சாரும் கடைசியாக கிளைமேக்ஸில் வந்து வராங்க. எல்லாருக்குமே வந்து கரெக்டான ஒரு ரோல் வந்து கொடுத்துருந்தாங்க. விஜயகாந்த் சாரோட ரோல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்தையே கூஸ் பங்காகி தேட்டரை விட்டு அந்த சீட்டை விட்டு எந்திரிக்க மனசு வராதுங்க உங்களுக்கு. இன்ட்ரோல் ஃபுல்லாக அப்படியே ஸ்க்ரீனை பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்காக இருந்தது அந்த ஒரு விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம். படத்தோடைய ஸ்டோரியை வந்து சிம்பிளாக வந்து பார்க்கலாங்க. நம்ம தளபதி விஜய் சேட்ஸில் ஒரு சீக்ரெட் ஏஜெண்டாக வந்து இருக்காங்க. ஒரு நாள் வந்து ஃபேமிலி ட்ரிப்புக்கு ஃபாரின் போகும்போது அங்கே வந்து அவருடைய பையனை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அவருடைய பையன் வந்து இறந்து தான் வந்து கதையில் வந்து காட்டுறாங்க. அவன் பையன் வந்து இறந்தாரா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது தான் வந்து இந்த கோட் படத்தோட ஒரு கதை. ஒரு சிம்பிள் ஸ்டோரி மாதிரி வந்து இருந்தாலும் இதை டிஃப்ரெண்ட்டாக வந்து கொண்டு போயிருக்காங்க. நீங்களே வந்து கெஸ் பண்ண முடியாது படத்தில் வந்து இவர் தான் வில்லனா இல்லை டிஃப்ரெண்ட்டான ஒரு வில்லனை ரோல் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நீங்களே பாருங்க, வந்து உங்களுக்கே வந்து எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். படத்தில் வந்து மியூசிக் வந்து ஆரம்பத்தில் வந்து குறை சொன்னாங்க, யுவனுடைய மியூசிக்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து செட் ஆகலை, ஸ்பார்க் பாட்லாம் வந்து அந்தளவு வந்து ஒத்து போகலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது டோட்டலாக அப்படியே வந்து மாற்றிட்டே வந்து சொல்லலாம். படத்தில் மியூசிக் ஒர்க்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருந்ததுங்க. தேட்டர் எஃபெக்ட்ஸில் ஃபைட் சீன்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்க. விசில் போட சாங்குக்கெல்லாம் தேட்டர் ஃபுல்லாக ஒரே விசில் தான். அந்த அளவுக்கு வந்து ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்ததுங்க பாட்டெல்லாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது இந்த படம். படத்தோடைய ட்ரைலரை வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு டைம் ட்ராவல் பேஸ் பண்ண ஒரு கான்செப்டாக இருக்குமோ, இல்லை விஜய் வந்து டியூயல் ஆக்ட் பண்ணியிருக்காரா, இல்லை டியூயல் கெட்டப்பான்றதை வந்து நிறையா வந்து திங்க் பண்ணியிருப்பீங்க. படத்தில் ஒரு விஜய் இல்லைங்க, நிறைய விஜயை வந்து காட்டுறாங்க. அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் ஒரு க்ரியேட்டிவிட்டினே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ளே செதுக்கி வச்சுருக்காங்க இந்த படத்தில். வேற என்னங்க சொல்கிறது, நிறையா பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது இந்த படத்தில். நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு படம் பார்க்க வந்து போர் அடிச்சிடும். நெகட்டிவாக சொல்கிறதுக்கு இந்த படத்தில் எதுவும் இல்லை. கில்லி, துப்பாக்கி, அதுக்கப்புறம் தளபதிக்கு நின்று பேசுகிற ஒரு படம்னா இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டயத்தை வந்து சொல்லலாம். மொபைலில் தயவுசெய்து இந்த படத்தை வந்து பார்க்காதீங்க. நல்ல சவுண்ட் லைட் உள்ள டிடிஎஸ் சவுண்ட் உள்ள தேட்டரில் போய் இந்த படத்தை போய் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ரிவ்யூவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you all.